அனைவருக்கும் வணக்கம். நான் உங்கள் krishnikan. நம்முடைய வாழ்க்கையில் அனைவருக்குமே ஏதோ ஒரு துறையில் ஏதோ ஒரு சாதனையை செய்துவிட மாட்டோமா என்ற ஒரு அவா எப்பொழுதும் இருந்து கொண்டே இருக்கும். அந்த அவா இல்லாவிட்டால் தான் பிரச்சனை. கட்டாயம் இருக்கும். ஒவ்வொருவருக்கும் குறைந்தது ஒன்றேனும் இருந்தே தீரும். அப்படி இல்லாவிடினும் முதல் ஏதோ ஒன்று இருந்திருக்கும். அதுதான் நம்மளுடைய லட்சியமாக இருக்கலாம் என்று தொடர்ந்து முயற்சி செய்ய வேண்டும். அப்படியும் இல்லை என்றால் எமக்கான லட்சிய பாதை இது, லட்சியம் எது என்பதை நாம் தேடிக்கொள்ள வேண்டும். என்னதான் லட்சியம் இருந்தாலும் வாய்ப்பு என்ற ஒன்று இருந்தால்தான் நம்மளுடைய லட்சியத்தை சென்றடைய முடியும். நிறைய பேர் சொல்லுவார்கள், என்ன நடந்தாலும் சரி வாய்ப்பு என்பது கட்டாயம் வேண்டும் என்று சொல்லுவார். ஆனால் தன்னுடைய வாழ்வில் எல்லோருக்கும் வாய்ப்பு என்பது அவ்வளவு எளிதில் கிடைத்து விடுவதில்லை. நம்மளுடைய சாதித்த முன்னோர்கள் அனைவருமே கிடைத்த வாய்ப்பை பயன்படுத்தி கொண்டு சாதனையாளர்களானவர்கள் இல்லை. அவர்கள் ஏதோ இடத்தில் நொந்து அடிபட்டு இருந்தவர்கள்தான். நமக்கு எப்பொழுதுமே வாய்ப்பு கிடைக்காது, வாய்ப்பு கிடைக்கும் என்று இருந்தால் நம்மளுடைய வாழ்க்கை இப்படியே போய்விடும் என்று சொல்லி தமக்கான வாய்ப்புகளை தாங்களே உருவாக்கி கொள்ள ஆரம்பித்தார்கள். உதாரணமாக ஜாக்மா, அலிபாபா நிறுவனத்தினுடைய தலைமை அதிபர். அவர் பல நிறுவனங்களில் பல இடங்களில் வேலைக்காக ஏறி இறங்கி ஏறி இறங்கி கடைசியில் எந்த வாய்ப்பும் கிடைக்காது என்று தெரிந்த அவர் தனக்கான வாய்ப்பை தனக்கான துறையை தானே ஏற்படுத்தி கொண்டதான் தான் இப்பொழுது ஜாக்மா என்பது ஒரு பிராண்டாக இருக்கிறது. எனவே வாய்ப்பு இல்லை, வாய்ப்பு கிடைக்காது, வாய்ப்பு கிடைக்கட்டும், வாய்ப்பு கிடைத்தால் முயற்சி செய்து பார்க்கலாம் என்று சொல்வதை விட உங்களுக்கு ஏதாவது ஒரு துறை பிடித்திருந்தால் அந்த துறையில் முழு மூச்சாக முயற்சி செய்து கொண்டே இருங்கள். உங்களுக்கான வாய்ப்பை நீங்களே உருவாக்கி கொள்ளுங்கள். நீங்கள் தொடர்ந்து அந்த விடயத்தில் முயற்சி செய்து கொண்டிருக்கும் பொழுது பல வாய்ப்புகள் கண்முன்னே கொட்டி கிடக்கும். பல வாய்ப்புகள் உங்களை ஈர்த்தெடுக்கும். உங்களை நிறைய நபர்கள் தேடுவார்கள். அதற்கு நீங்கள் செய்ய வேண்டியது உங்களுடைய லட்சிய பாதையில் நீங்கள் தொடர்ந்து சென்று கொண்டே இருக்க வேண்டும். உங்களுக்கான வாய்ப்பை நீங்களே உருவாக்க வேண்டும். அதாவது நீங்கள் உங்களுடைய துறையில் தொடர்ந்து வேலை செய்து கொண்டே இருந்தால், தொடர்ந்து உங்களுடைய திறமையை வளர்த்து கொண்டே இருந்தால் வாய்ப்பு தானாக வரும். அதுதான் வாய்ப்பை நீங்களே உருவாக்குவதென்பது. இன்னும் ஏன் தாமதம்? இன்றிலிருந்தே புறப்படுங்கள். இன்றிலிருந்தே உங்களுடைய வாய்ப்பை தேடத் தொடங்குங்கள். இன்றிலிருந்தே உங்களுடைய வாய்ப்புகளை உருவாக்கி கொள்ளுங்கள். அனைத்தும் நல்லபடியாகவே நடக்கும். நன்றி.